அதே போல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr, இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்கள், இருவரும் தெய்வங்களாக நாம் பார்க்கின்றோம். இந்த இருவரும் தெய்வங்கள் உருவாக்கிய இயக்கம் இந்த இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr தோற்றுவித்த கட்சி அண்ணா திமுக கட்சி. புரட்சி தலைவி அம்மா இமை காப்பதை போல கட்டி காத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அந்த இருவரும் தெய்வங்கள் எவ்வளவு சோதனைகள் நமக்கு ஏற்பட்டாலும் அத்தனை சோதனைகளும் தவிடுபொடி ஆக்கக்கூடிய சக்தி படைத்த தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள், நம்முடைய தெய்வ சக்தி பெற்ற தலைவர்கள். ஆகவேதான் அண்ணன் மோகன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த இயக்க உடைக்க நினைத்தவர்கள், இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள் அத்தனையும் நம்முடைய இருவரும் தெய்வங்களுடைய கருணையால் ஆசியால் அதையெல்லாம் தவிடுபடி ஆக்கியிருக்கின்றோம். என்ன கொஞ்சம் வழக்கா? இப்ப கூட 9 வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஒரு வழக்கா இரண்டு வழக்கா? தொலைக்காட்சி பார்த்தா போதும், செய்தித்தாள புரட்டுனா போதும், அண்ணா திமுக மீது வழக்கு. அவ்வளவு பிரச்சனைகளை நாம சந்தித்து உங்கள் துணையோடு வெற்றி கண்ட இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr இயக்கத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுகவை தோற்றுவிக்கிறேன் சொன்னார். அதை சாதித்து காட்டினார் அவர் வாழ்க்கையிலே. அவர் மறைவுக்கு பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய கொள்கையை ஏற்று அவர் என்ன நினைத்தாரோ அதை சாதித்து காட்டிய தலைவி இதய புரட்சி தலைவி அம்மா. அம்மா மீது எவ்வளவு வழக்குகள், பொய் வழக்குகள் அத்தனையும் தாங்கிக் கொண்டு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr உருவாக்கிய அந்த இயக்கத்தை இன்றைக்கு இந்திய தேசமே பாராட்டுகின்ற அளவுக்கு சிறப்பான ஆட்சி கொடுத்தார், சிறப்பான கட்சியை வழிநடத்தின தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.